ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி விளாக் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சண்டே எடுத்தது. சண்டே அக்கா வீட்டில் இருந்து எல்லாரும் எங்கேயாவது வெளியே போகலாமா அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணாரியம்மன் கோயில் போகலாம் அப்படின்னு முடிவெடுத்து காலையில் வெள்ளனாவே கிளம்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் போகிற வழியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஹோட்டலில் சாப்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் பண்ணாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு பிள்ளைங்க வந்து எங்களுக்கு பொம்மை வேணும் அப்படின்னு கேட்டாங்க. கடையை பார்த்ததும் சரி அப்படின்னு அவங்களுக்கு தேவையான பொம்மையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு பவானி சாகர் டேம் போயிட்டோம். அங்கே மீன்லாம் சாப்பிட்டுட்டு வர வழியில் டெக்ஸ் வேலி போகலாம் அப்படின்னு அக்கா சொன்னனால அங்கே போயிட்டோம். காலையிலேருந்து சுற்றினது கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது, இருந்தாலும் பரவாயில்லன்னு போனோம். போயிட்டு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நம்மளோட குட்டீஸ்லாம் வச்சுட்டு ஷாப்பிங் பண்ண முடியுமா? கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வாங்க போகலாம் வாங்க போகலாம் சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு எங்களை டார்ச்சர் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக டெக்ஸ் வேலியை சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து ஷாப்பிங்கை முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்கு ஏழு மணி ஆயிடுச்சு. இதோட full length video R K family விளாக்ஸில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.